ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
விருச்சக ராசி இரண்டில் ஒன்று என்று முடிவெடுத்தால் நிச்சயம் வெற்றி இவர்களுக்கே. பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் இறங்குற வரலும் தான் வந்து ஆயிரம் முறை யோசிப்பாங்க. பட் இறங்கிட்டாங்கன்னு வச்சிங்களேன், அவங்களுடைய இலக்கு என்னவோ அதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் கடந்த சில வருடங்களாகவே எந்த ஒரு செயல்பாடிலும் துணிந்து இறங்கவில்லை அப்படின்றதான் வந்து நிச்சயமாக நிதர்சனமான உண்மையும் கூட. பயமே அவர்களை ஆட்கொண்டிருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே குழப்பமும் தெளிவற்ற மனநிலை படைத்த இவர்கள் இவர்களால் கடந்த ஒரு சில வருடங்களாகவே வந்து இவர்கள் வந்து ஒரு தெளிவான முடிவெடுத்து ஒரு செயலை முழு மனதுடன் திருப்தியாக செஞ்சுருக்க மாட்டாங்க. அரை மனதுடன், அதாவது இது என்ன நடந்துருமோ, இதில் என்ன பலன் நமக்கு கெடுபலன் இருக்குமோன்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனுடைய இம்பேக்ட் வந்து இவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப தடைப்பட்டிருக்கும், இவர்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டிருக்கும், இவங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றம்ன்றது ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இருந்திருக்காது அப்படின்னு வந்து சொல்லலாம் கடந்த காலகட்டங்கள். பட் இப்போவும் அதே சிலருக்கு அதே சூழ்நிலை நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் விருச்சிக ராசியாக இருந்து எனக்கு பெரிய ஒரு சேஞ்ச் கிடையாது அப்படின்னா அது உங்களுடைய தவறு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இரண்டில் ஒரு முடிவு தெளிவாக எடுத்தால் நிச்சயமாக அதில் உங்களால் முடியும், முடியாதுன்னு கிடையாது. உங்களுக்குள்ளே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமானதுக்கு காரணமே வந்து கடந்த காலகட்டங்கள் உங்களுடைய நீங்கள் அனுபவித்த வலியும் வேதனை அது ரொம்ப அதிகம். அதை சொல்லிட அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ ஏமாற்றங்களையும் அவ்வளவு தொல்லை தொந்தரவு துன்பங்களையும் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து உங்களால் மீண்டு வெளியே வர முடியலை அப்படின்றது தான் உண்மை. அதிலிருந்து மீண்டு வரணும்னா நீங்கள் அடுத்த அடியை எடுத்து வைக்க தயாராக இருக்கணும். பயம்ன்றது உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விதத்தில் கஷ்டத்தை எதிர்கொண்டிருக்கீங்க, சில பல பிரச்சனைகளை நீங்கள் சா பார்த்துருக்கீங்க. அதனுடைய பயத்தின் தாக்கம், அதாவது அடுத்து என்ன பயம்ன்றது வந்து ஒரு விதத்தில் அச்சம்ன்றது வந்து உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, ஒரு முடிவெடுப்பதில் பயம் இருக்கும். என்ன தவறாக நடந்துருமோ, ஏதாவது தவறுதலாக முடிஞ்சிருமோன்ற மாதிரி அந்த விதமான எண்ண ஓட்டம் உங்களுக்கு மிகுதியாக இருக்கிறதுனால அதனுடைய செயல்பாடே உங்களுக்கு பயமான ஒரு நிலையை கொடுத்துருக்கும். மற்றபடி வந்து பயம்ன்றது உங்களை ஆட்கொள்கிறதுக்கு காரணமே வந்து நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுக்காதது தான். மனதை உறுதியாக வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த நடந்து முடிஞ்ச விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிக்காதீங்க. கடந்த காலகட்டம் உங்களுக்கு மிகுந்த சிரமங்களையும் கசப்புகளையும் தந்திருக்கும். சில நன்மைகளும் அதில் இருந்திருக்கும். பட் அதை நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அதீத நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாக யோசிப்பாங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு காலபுருஷ தத்துவப்படி எட்டாம் இடம் இல்லைங்களா, மறைவு அப்படின்ற ஒரு விஷயம்தான். இவங்களுடைய மனதில் மறைந்துள்ள ஒளிந்துள்ள ரகசியங்கள் ஏராளம். எவ்வளோ விஷயங்கள் இவங்க கூட இருக்கிறவங்களாம் வந்து எல்லாத்தையுமேலாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. சும்மா சொல்லலாம் அவங்கள பற்றி எனக்கு முழுசாக தெரியும்னு ஒழிய, மற்றபடி இவங்களுடைய ரகசியங்களும் இவர்களுடைய குண இயல்பையும் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் ரெண்டில் ஒரு முடிவெடுத்து அந்த முடிவில் முழு முயற்சியுடன் செயல்படும் பட்சத்தில் உங்களுடைய குழப்பம், கவலை, பயம், தோல்வி இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கணும்.
முடிஞ்ச வரைக்கும் கூட சில விஷயங்களில் ஒரு தெளிவாக முடிவெடுங்க, பதட்டப்படாதீங்க. எதை பற்றியும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இங்கே உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஆபத்துக்களும் கிடையாது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. சிலர் வந்து இப்படி செஞ்சுருவாங்களா, நீங்கள் வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுற பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவாக நடந்தால் கூட அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்றத நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வாழ்வியல் வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு விதமான தவறு நடந்துடக்கூடாது அப்படின்ற அந்த பயம் உங்களுக்குள்ளே இருக்கும் எந்த ஒரு செயலிலுமே. இப்போ ஒரு முதலீடு போடுறீங்க, ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஒரு டென் லேக்ஸ் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. பட் நம்ம டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதில் கெயின் இருந்தால் பரவாயில்ல, நமக்கு முன்னேற்றம் இருக்கும். பட் சப்போஸ் லாஸ் இருந்தால் என்ன பண்ணுறதுன்ற அந்த பயமே உங்களுக்கு அந்த டென் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண விடாது, தடுக்கும். அதான் உண்மை. அப்போ என்ன பண்ணணும் இந்த இடத்துல அப்படின்னா, அந்த டென் லேக்ஸ் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், அதில் கெயினே இல்லை அப்படின்னாலும் நம்ம அடுத்து என்ன பண்ணணுன்றதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா டெஃபினெட்லி உங்களுடைய லைஃப் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அந்த துணிவுன்றது இப்போ இருக்காது, அதான் உண்மை. அந்த துணிவு இல்லாததுக்கு காரணம் என்னென்னா, ஒரு விதத்தில் குரு பார்வை, சனி பார்வை, கேதுவின் தொடர்பு இருக்கிறதுனால. இப்போ கேதுவின் தொடர்பு குருவின் ஆதிக்கம் ஓரளவுக்கு அது கட்டுப்படும், மட்டுப்படும். ஆனால் சனியின் தொடர்பு அவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு கும்பராசியில். அப்புறமுடைய அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு சில விஷயங்களில் தாமதத்தை கொடுப்பாரு. அந்த தாமதம்ன்றது வந்து உங்களுக்கு பிரச்சனைலாம் கிடையாது. நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்களான்றதை ஜஸ்ட் சோதிச்சு பார்க்குறது, அவ்வளோதான். ஒரு ஒரு சில கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொள்கிறீங்கன்னா அது உங்களுக்கான பலன் கிடைக்கும். நீங்கள் அந்த கஷ்டத்தை பார்த்து பயந்து போகிறீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு நிலை தான். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் துணிந்து தெளிவாக செயல்படுங்க. அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க, அடுத்தவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணால் வாழ்வியலில் வளர்ச்சி முன்னேற்றம்ன்றது. அப்போ அதை நீங்கள் நோக்கி அதனுடைய பயணத்தை சரியாக நீங்கள் மேற்கொள்ளும் போது கட்டாயமாக உங்கள் வாழ்வியல் வெற்றி உண்டு. தைரியமாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரு விதத்தில் நீங்கள் உங்களுடைய முயற்சியை சரியாக மேற்கொண்டு இரண்டில் ஒரு முடிவு தெளிவாக எடுத்து அதில் சரியான பயணத்தை மேற்கொள்ளும் போது கட்டாயமாக வந்து உங்களுக்கு வெற்றி உறுதி. இது யாராலும் தடுக்க இயலாது. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு சில விஷயங்களில் முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தது எடுத்தது தான், அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. அந்த உறுதித்தன்மை இவர்களுக்கு இயல்பாக இருக்கும். ஆனால் அந்த முடிவு எடுப்பதிலே வந்து கஷ்டம் இருக்கும்போது, குழப்பம் இருக்கும்போது தான் இவர்களுடைய முன்னேற்றமும் தடைப்படுது, வாழ்வியல் வளர்ச்சியும் வந்து இந்த இடத்துல முடக்கப்படுது அப்படின்றது உண்மை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தன்னம்பிக்கையோடு இருங்க, எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களால் முடியும். முடியாது என்பது விருச்சக ராசிக்கு கிடையவே கிடையாது. அதான் உண்மையும் கூட. ஒரு விதத்தில் உங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரியான விஷயமாவும் இது இருக்கலாம். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்கள் இப்போ சரி செஞ்சாகணும். அதை சரி செஞ்சும் போது தான் உங்களுடைய அந்த ஈவனான ஒரு மனோநிலை, ஒரு சமநிலையான ஒரு மனநிலை இருக்கும். அப்போ நீங்கள் தேவையில்லாத ஒரு விஷயத்தை ஒதுக்கி வைக்கிறதன் மூலமாக அது உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் கவலையையும் கொடுக்குதுன்னா அது ஏன் ஒதுக்கி வைக்கிறீங்க? அதை எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா செய்யுங்க, தப்பு இல்லை.
அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கலாம் இந்த இடத்துல பயப்படாதீங்க. அடுத்தவங்களுக்காக நீங்கள் வாழ போகிறது கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ போகிறீங்க. குறை சொல்கிறவங்க நீங்கள் இப்படி போனாலும் குறை சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி வந்தாலும் குறை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்களை பிடிக்காது. இல்லைனா அவங்க வந்து ஒரு மதிப்பான நபர், நீங்கள் மதிப்பு குறைந்தவர்ன்றதை உங்களுக்கு சுட்டி காட்டணுன்றதுக்காக குறை சொல்லலாம். அதனால் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்றதுக்காகலாம் தயங்கியோ அல்லது ஒதுங்கியோ நிற்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சது சரியானதாகவும் இருந்ததுன்னா தாராளமாக செய்யுங்க. தவறு என்றால் நீங்கள் அடுத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுன்றதில்ல, உங்களுக்கே தெரியும், நீங்களே விலகிக்கிறது தப்பில்லை. அதனால் உங்கள் மனசில் என்ன படுதோ அதை ஸ்ட்ரைட்டாக செய்யுங்க, தப்பே கிடையாது. தைரியமாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய கவலையே உங்களுக்கு மிகப்பெரிய வீக்னஸ். அதை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா உங்களுடைய பலம் அதிகரிக்கும். வாழ்வியல் வெற்றி கட்டாயமாக வந்து உண்டு. இரண்டில் ஒரு முடிவு குழப்பமின்றி தெளிவாக எடுங்க. இயல்பாக விருச்சக ராசி ஒரு ஒரு விஷயத்தில் இறங்குறவரிலும் தான் வந்து பதட்டம், பயம், குழப்பம், தெளிவில்லாத ஒரு நிலை. இறங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. தன்னுடைய இலக்கு எதானாலும் ஆகட்டும், நம்ம அடைய வேண்டியதை அடைஞ்சே ஆகணுன்ற அந்த வேகம் வெறி இவர்களுக்குள்ள அதிகம். அதனால் இவங்க வாழ்வியலில் நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. இனி வரும் காலமும் சரி, இப்போ இருக்கிற காலமும் சரி, உங்களுக்கு நல்லதாங்க இருக்குது. நீங்கள் அதை பயணிக்கணும். அதனுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கான பலாபலன் நிச்சயமாக கிடைக்கும். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் வாழ்வியல் நீங்கள் ஆயிரம் கஷ்டங்களை பார்த்துருக்கலாம், எவ்வளோ அனுபவம் நிறைஞ்சவர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில் இரண்டில் ஒரு முடிவு குழப்பம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல், தைரியமாக உங்களுடைய பயணத்தை சரியாக நீங்கள் மேற்கொள்ளும் போது கட்டாயமாக வெற்றி உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை